சார், நம்ம இப்போ எங்க போறோம்?
பேலஸ்.
பேலஸா? நான் அந்த பேலஸ்க்கு போயிருக்கேன்.
இந்த பேலஸ்க்கு யாருக்குமே போயிருக்க மாட்டாங்க. இது திருவனந்தபுரம் பேலஸ் கிடையாது மௌலி.
ஓ ஆமா டீச்சர், நான் திருவனந்தபுரம் பேலஸ்க்கு தான் போயிருக்கேன், இந்த பேலஸ்க்கு போகல. டீச்சர், இந்த பேலஸ் பேர் என்னது? மட்டாஞ்சேரி பேலஸ். மட்டாஞ்சேரி பேலஸா? புதுசா இருக்கு. டீச்சர், இந்த பேலஸ் ரொம்ப சின்னதா தானே இருக்கும்? ஆமா ஆமா, அதே தான்.
ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் நெட்ல சர்ச் பண்ணி பார்க்காதுங்க, நம்ம அங்க போய் பார்க்கலாம். அப்பதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஓகேவா?
ஐயோ, நான் நெட்ல சர்ச் பண்ணி பார்த்துட்டேன். பார்த்துட்டியா? அந்த பேலஸ் எப்படி இருக்கு? ஒரு வீடு மாதிரி இருக்கு. அந்த வீடுக்குள்ள வந்து தரெல்லாம் வித்தியாசமா இருக்கு. வேற ராஜாலாம் போட்ட ட்ரெஸ் எல்லாம் என்ன அப்படியே இருக்கு. ராஜா போட்ட ட்ரெஸ்ஸா? ஆமா, ஒரு பாக்ஸ்க்குள்ள அடைச்சி வச்சிருக்காங்க, நம்மளும் காமிப்பாங்க. ஐயே, அப்ப ஜாலி, எப்பவும் பார்க்கலான் இருக்கு. சார், டிக்கெட் எடுத்துட்டீங்களா?
இல்ல மேடம், என்னமாதான் எல்லாருக்கும் சேர்த்து எடுத்துடவா?
ஆமா சார், கூட்டம் வரதுக்கு முன்னாடியே போய் டிக்கெட் எடுத்துருங்க. ஸ்டூடெண்ட்ஸ், இந்த இடத்துல ரொம்ப அமைதியா இருக்கணும், சரியா? அந்த இடமே ரொம்ப அமைதியான இடம். நம்ம போய் அங்க யாரையும் டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. டீச்சர், இங்க ராஜா ட்ரெஸ் எல்லாம் உள்ள இருக்காங்க, அப்படியா? ஆமா, அதுக்குள்ள நெட்ல சர்ச் பண்ணி பாத்துட்டீங்களா? நாங்க இல்ல, கவிதா. கவிதா என்னம்மா, நீ நல்ல பிள்ளை தானே, சொல் பேச்சு கேட்க மாட்டியா? ஆ, sorry teacher.
Teacher ticket வாங்கிட்டேன், உள்ள போலாமா?
சார் ஒரு நிமிஷம், ஒரு ஆளுக்கு டிக்கெட் எவ்வளோ?
அஞ்சு ரூபாய் தான்.
அஞ்சு ரூபாய் தானே, பரவாயில்லையே.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் உள்ள வாங்க, ரெண்டு ரெண்டு பேரா கை பிடிச்சி வாங்க.
என் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வாங்க.
டேய் சதீஷ், என்னடா அங்கனுக்கா, அங்க வா.
வாவ், அழகா இருக்கு. அந்த காலத்துல இந்த ஊஞ்சல்ல தான் இருந்திருப்பாங்கன்னு நினைச்சு பாரா, எவ்வளவு வருஷம் ஆயிருக்கும். ஆமா, அப்பம்லாம் பெயிண்ட் உண்டா, அழகா வரைஞ்சிருக்காங்க பாருங்களா மனுஷங்கள. ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க வித்தியாசமா இருக்கா? உங்க எல்லாருக்கும் இப்போ ஷாக்கான ஒரு விஷயம் சொல்ல போறேன். எல்லாரும் கீழே தரைய பாருங்க. தரையையா? ஆமா, கீழே தரைய பாத்தீங்களா எவ்வளவு பாலிஷா எப்படி மினுங்குதுன்னு. டீச்சர், இந்த தரை மரக்கட்டை தானே? அதான் இல்ல, இந்த தரையை எதை வச்சு பண்ணிருக்காங்க தெரியுமா? செங்கல், களிமண், சிமெண்ட் அதானே. அந்த காலத்துல எங்கெல்லாம் சிமெண்ட்? ஆ, இந்த தரைய நம்ம சாப்பிடக்கூடிய பொருளை வச்சு பண்ணிருக்காங்க. நம்ம சாப்பிடக்கூடிய பொருளா? டீச்சர், எது? அரிசியா? இல்ல இல்ல, எதுனா வெல்லம், எலுமிச்சை பழம், தேங்காய், அதுக்கப்புறம் முட்டையோட வெள்ளைக்கரு, எக் ஒயிட் தெரியுங்களா? அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இப்படி நல்லா ஷைனிங்கா இருக்கணும்னு இயற்கையாவே இப்படி பண்ணிருக்காங்க. அது இன்னும் எவ்வளவு நாளா இருக்கு பாரு, நம்பவே முடியல. இன்னும் உள்ள நிறைய இடம் இருக்கு, போய் பார்க்கலாமா? கனி, இன்னொரு போட்டோ எடு, இந்த தரை நல்லா தெரியணும்னு. தரை நல்லா தெரியணும்னா அந்த விண்டோ பக்கத்துல போய் நில்லு போ. இப்போ எடு.
எவ்வளவு பெரிய பாக்ஸ் இது! மேக்கப் செட்டா இருக்குமோ? ஆமா, ராணியெல்லாம் இருந்திருப்பாங்களா, அவங்களோட மேக்கப் செட்டு தான் இது. மேக்கப் செட் மாதிரி இல்ல எனக்கு தெரிஞ்சு, நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. ஒருவேளை இதுக்குள்ளதான் காசு புதையெல்லாம் வைப்பாங்களா இருக்குமோ? ஆ கரெக்ட், அதான் நினைக்கேன், உண்டியலா இருக்கும்.
இது உங்களுக்கு உண்டியலா? ஆஹா, பல்லாக்கு தெரியுமா? ராஜா ராணியெல்லாம் தூக்கிட்டு போவாங்கல்ல சைட்ல சைட்ல, நான் ரெண்டு ரெண்டு பேரா நின்று. இதுக்குள்ளதான் ராணி இல்லைன்னா ராஜா இருப்பாங்க, பல்லாக்கு.
ஆ, நான் இதை டிவில பார்த்திருக்கேன், சோட்டா பீம்லலாம் வரும்.
அதுல நில்லுங்க, உங்களை ஒ- சேர்த்து ஒரு போட்டோ எடுக்கேன். டேய் சதீஷ், ஓடாத, சவுண்ட் கேட்கல. சார், போலீஸ் சார், நீங்க பூதபாண்டிபுரம் போலீஸ் சார் தானே? ஆமா ஆமா, நம்ம ஊர் தான். என்ன சார், டூர் கூட்டிட்டு வந்திருக்கீங்களா பிள்ளைங்கள? ஆமா சார். சரி சரி, பார்த்து கவனமா இருங்கண்ணே. எப்போ ரிட்டர்ன்? எப்படியும் இன்னும் ரெண்டு நாள் இங்க ஸ்டே பண்ற மாதிரி தான் இருக்கும். ஓகே ஓகே, உங்களுக்கு எதுவும் தேவைன்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க. நானுங்க ஒரு வாரம் எங்களுக்கு டியூட்டி இங்கே தான் கொடுத்துருக்காங்க. சரியா, நான் அப்போ கிளம்புறேன். ரொம்ப நன்றி சார்.
எல்லாரும் இதுக்கு தானே ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணீங்க. டீச்சர், இதான் ராஜாவோட ட்ரெஸ்ஸா? ஆமா, அந்த காலத்துல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இப்போ கல்யாண வீட்டு மாப்பிள்ளலாம் ரிசப்ஷனுக்கு இதே மாதிரி தானே போடுறாங்க. ஆ, எங்க மாமாவும் அவர் கல்யாணத்துக்கு இதே தான் போட்டாங்க. டீச்சர், இந்த ட்ரெஸ்ஸை நம்ம தொட்டு பார்க்கலாமா? இல்ல இல்ல, அதுக்கு அலோடே கிடையாது. இந்த ட்ரெஸ்ஸை நம்ம தொட்டு தொட்டு பார்த்தா எத்தனை பேர் அப்படி தொட்டு பார்ப்பாங்க, வேற ஒண்ணுக்காம போயிடும். அதுக்காக தான் அதை பாதுகாக்கணும், இப்படி கண்ணாடி கிளாஸ்க்குள்ள வச்சு பாதுகாக்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ வருஷம் ஆனாலும் அது நான் பார்க்கறதுக்கு ஒரிஜினல் மாதிரியே இருக்கு. டீச்சர், இந்த ட்ரெஸ் எல்லாம் எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது? கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. ஏ அப்போ அப்போ உள்ள ட்ரெஸ்ஸை நம்ம பார்க்குறோம். ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பேலஸ் பிடிச்சிருக்கா? ஆமா டீச்சர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி வாங்க, நம்ம என்ன கிளம்புவோம்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் உள்ள நல்லா டீட்டெயிலாக பார்த்தீங்களா? உங்களுக்கு அதுல எது ரொம்ப பிடிச்சிருந்து?
எனக்கு அந்த ராஜாவோட Dress. எனக்கு தர எனக்கு தர ரொம்ப பிடிச்சிருந்து. எனக்கு Dress.
Super super. அப்போ எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கீங்க அதானே?
ஆமா.
டீச்சர், அடுத்து நம்ம எங்க போகலாம்?
இங்க ஒரு ஃபேமஸ் மார்க்கெட் இருக்கான். பிள்ளைங்க அந்த ஸ்ட்ரீட்ல போய் அவங்களுக்கு எதுவும் பிடிச்சிருந்தா வாங்குவாங்கல்ல.
நடந்து போலாமா இல்லைன்னா வேன்ல தான் போகணுமா?
நடந்தே போகலாம் சார். அண்ணா இருக்கு பாருங்க ஒரு ஸ்ட்ரீட், அதுதான்.
ஓ, அந்த ஸ்ட்ரீட்டா? ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம ஷாப்பிங் மார்க்கெட் போறோம். ரெண்டு ரெண்டு பேரா கை பிடிச்சி பத்திரமா வாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ், கையில காசு கொண்டு வந்திருக்கீங்களா? இல்லனா எல்லாம் பேகுக்குள்ள இருக்காமா? டீச்சர், எங்க கையில தான் இருக்கு. சரி சரி, உங்களுக்கு பிடிச்சிருந்தனா எடுங்க. கனி, ஆனா கலர் கலரா சிப்பில இருக்குல்ல, அது வாங்குவோமா? வீட்ல தொங்க போடலாம். ரொம்ப பெருசா இருக்குல்ல, அப்படின்னா நம்ம கட்டையாக்கி போடலாம்.
அப்போ சரி, அது எவ்வளவு ரூபான்னு கேளு. டீச்சர், அந்த கலர் கலர் சிப்பி எவ்வளவு ரூபா? ஆ தம்பி, அந்த கலர் கலர் சிப்பி இருக்குல்ல, அது எவ்வளவு ரூபா?
ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபாவா? இவ்வளவு அநியாய விலையா இருக்கு.
கையினால செஞ்சது.
டீச்சர், ரெண்டாயிரம் ரூபாய்னா வேண்டாம். எங்க அம்மா என் செலவுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் தந்திருக்காங்க. கன்னியாகுமரியில இது ஐநூறுரூவா கூட இருக்காது. அண்ணா, அந்த ஹேண்ட்பேக் எவ்வளோ ரூபா?
ஆயிரம் ரூபாய்.
என்ன கவிதா, ஆயிரம் ரூபாவா வாங்குறியா? இல்ல இல்ல, ரொம்ப விலை அதிகமா இருக்கு. டீச்சர், நம்ம வேற கடைக்கு போகுமா? வாங்க வாங்க, அங்க நிறைய கடை இருக்கு, அங்க போய் பார்க்கலாம். கோலம்போடியா?
கோலம் பொடி, கலர் பொடி, சென்ட் பாட்டில் எல்லாமே இருக்கு.
டேய், இது உங்க தங்கச்சிக்கு வாங்கி கொடு, அவளுக்கு பிடிக்கும்ல. ஆ, அவளுக்கு கோலமே போட தெரியாதுடா, நான் தான் கோலம் போடுவேன். அப்போ வாங்கு. அந்த வயலட், கிரீன், ப்ளூலாம் நம்ம ஊர்ல கிடைக்காது தெரியுமா? அவ கொச்சிக்கு வந்து கோலம் வாங்கிட்டு போனா திட்டுவா. அதனால நான் சாக்லேட் கடையை பார்த்து வாங்க போறேன். அண்ணா, சாக்லேட் கடை இருக்கா?
இது எதுவும் வேண்டாமா?
ஆமா, வேண்டாம். அண்ணா, சாக்லேட் கடை வேண்டான்னு கோவத்துல போயிட்டாரு. வா, நம்ம போவோம்.
டீச்சர், இந்த பேக்லாம் இரநூறுவா முந்நூறுவாக்கு கிடைக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் இங்க வாங்க சொல்லுவோமா?
சார், முந்நூறுரூவா நானூறுவாக்கெல்லாம் கிடைக்காது, விலை அதிகமாக தான் இருக்கும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கையில் கம்மியாக தான் காசு வச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கடைக்கு கூட்டிட்டு போவோம். இங்கே சும்மா அவங்க லாந்தட்டும், நல்லா தானே இருக்கு.
ஆமா டீச்சர். உங்களுக்கு பேக் வாங்குறீங்களா?
இல்லை இல்லை, வீட்லேயே நிறைய பேக் இருக்கு. நீங்கள் வேணா ராகுல் அம்மாக்கு வாங்கி கொடுங்க.
எனக்கு கலர் செலக்ட் பண்ணவே தெரியல. ஒரு நல்ல கலர் இருந்தா சொல்லுங்க.
அண்ணா பாருங்க, மேல இருந்து மூணாவது ஒரு கலர் பேக், ஃபிளார் படம் போட்டிருக்குல்ல, அது வாங்குங்க.
இந்த பேக்கா?
ஆமா, நல்லா இருக்கு.
இந்த பேக் எவ்வளவு ரூபா?
ஆயிரத்தி ஐநூறு.
ஆ சரி, பில் போடுங்க.
எடுல போட்டோ. விருந்து சைக்கிள் கடானே வந்துருவாங்க. நான் இதோட உனக்கு பத்து போட்டோ எடுத்துட்டேன், காணாதா கவின்? நான் இப்போ சிரிச்சு போஸ் கொடுக்கறேன்ல, அதெல்லாம் சைடு போஸ் தானே, இதே போஸ்ல எடு. ம் சரி, போட்டோ இருக்கேன்.
புக்கெல்லாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. பொம்மைலாம் நான் கேட்டது அம்மா வாங்கி தந்துட்டாங்க. புக்கில் சூப்பராக இருக்குது.
நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து ஃபைவ் நைன்டி நைன் தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து டுவெல்த் ஸ்டூடெண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ நூறு பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.